சூப்பர் காம்போ ஆஃபரோட அந்த பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நிறைய ப்ராடக்ட் எடுத்து வந்திருக்கோம்.
Basic combo, mini bedroom combo, கல்யாண சீர்வரிசை காம்போ, கிங் சைஸ்ல சீர்வரிசை காம்போ, தேக்கு மர காம்போ, ஃபுல் செட் காம்போ, லக்ஸுரியான காம்போ. லக்ஸுரி வந்து பேர்ல மட்டும் தான் இருக்கும், ஆனா பிரைஸ் ரொம்ப சீப்பா இருக்கும். காம்போஸ்ல கூட கஸ்டமைஸ் சைஸ் வேணும்னு கேக்குறவங்களுக்கு நம்ம அதே சார்ஜ்ல பண்ணி கொடுப்போம்.
பண்ணலாம்.
ஒரு பைசா கூட நீங்க முன்பணம் கட்டாம EMIல ஈஸியா எடுத்துக்கலாம். ஃப்ரீ டெலிவரியோட உங்க வீடை தேடி வரும். வித் ஆல் வாரண்டி, உடையவே உடையாது.
ம்.
ஒரு தூண் மாதிரி இருக்கும். பிடிச்ச ஆடினா கூட ஆடாதுங்க, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆடாது.
இண்டிவிஜுவலா cot, mattress, wooden sofas, corner sofas, dining table எல்லாமே நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்றோம்.
ம்.
பேக் சைடே ஃபேக்டரி இருக்கு. இதுதான் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. இங்கதான் மரம் வாங்குறது, கட்டிங் பண்றது, கார்பென்ட்ரி ஒர்க், பின்னாடி பாலிஷ் ஒர்க் எல்லாமே இங்கதான் பண்றோம். மேட்ரஸும் நம்மளே ஓனா மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால தான் இந்த பிரைஸ் கொடுக்குறோம். ஒரு ரியல் ஃபேக்டரி அவுட்லெட்.
ஸோ வணக்கம், welcome back to the channel. நம்ம சேனல் பார்த்தா இது வரைக்கும் நிறைய நிறைய ஃபர்னிச்சர் ஓரியன்டாக வீடியோஸ் எடுத்து வந்திருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்த்தோம் ஒரு சூப்பர் காம்போ ஆஃபரோட அந்த பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நிறைய ப்ராடக்ட் எடுத்து வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓனா மேனுஃபேக்சர் வந்து அவுட்லெட் பண்ணிருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த டைம் புதுசாக என்ன அப்டேட் பண்ணிருக்காங்க கேட்கலாம். பிரதர் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம்,
நம்ம நேம், நம்ம ஷாப் நேம் சொல்லிடுங்க.
என் பேர் பிரபுங்க. கம்பெனி பேர் வந்து சூர்யா உட்டன் பர்னிச்சருங்க.
ம்.
நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வெள்ளக்கிணறுல இருந்து உருமாண்டம்பாளையம் போற ரோட்ல இருக்கு. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி கொடுக்கலாங்க.
பண்ணலாம்.
ஒரு 100 to 120 kilometres வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடுக்கு வந்து பஜாஜ் EMI வசதி இருக்குதுங்க.
Okay okay. ஆ.
முன்பணமே எல்லாம் எடுத்துக்கலாம். கார்டு கஸ்டமரா இருந்தாலும் சரி, இல்ல புதுசா கார்டு போடணும்னாலும் நாங்களே கார்டு போட்டு பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
முன்பணம் இல்லாம எடுத்துக்கலாம்.
சரி, உங்க பார்த்தோம்னா ஜென்யூனான பண்ணிட்டுருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட். உங்க பைசா எப்படி சொல்றீங்களோ அதுக்கேற்ற மாரி காம்போஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ ஒன் பை டீட்டெயிலாக பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கன் தட்டுங்க. ஃபேஸ்புக்கில் சேர்ந்து இந்த வீடியோ முடிஞ்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்கெல்லாம் போகலாம். அப்புறம் நம்மகிட்ட காம்போ இருக்கு, செப்பரேட்டாக பண்ணுறேன்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோங்க?
இது வந்து நம்ம பேசிக் காம்போங்க. இந்த காம்போல பாத்தீங்கன்னா ஒரு குவீன் சைஸ் கட்டிலுங்க, 6.25க்கு 5 மர கட்டிலுங்க, ஒரு ஃபோம் மெத்தைங்க, ரெண்டு பில்லோவோட சேர்த்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் வந்து 26 ரூபாயில இருந்து 27 ரூபா வரைக்கும் வருங்க.
ஓகே. ம். ம். ஆ. கண்டிப்பாக கட்டில் 22 ரூபா சொல்லுவாங்களே, மற்ற ஒரு 6 ரூபா வரும்.
ஆமாங்க, அப்ப கண்டிப்பா வருங்க.
ம்.
இப்ப கட்டல் மெத்தை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் ஆஃபரா வெறும் 18,000 ரூபாய்க்கு 100 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியோட கொடுக்குறோங்க.
சரிங்க. ஆ. கட்டல் மட்டுங்களா இல்லை மெத்தையுமா?
மெத்தையோட சேர்த்தி ரெண்டு பில்லோ எல்லாம் சேர்த்தி இன்க்ளூடிங் டெலிவரியோடய வெறும் 18,000 ரூபாய்ங்க.
ஓ,
100 கிலோமீட்டருக்கு டெலிவரிங்க.
18,000 ரூபா தான். சூப்பருங்க.
வேற எங்கேயுமே இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க ப்ரோ. இதுல இந்த மாடல் தான் எடுக்கணும் இல்லைங்க.
ஆ.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே. ஆ.
இதே மாடல்லே உங்களுக்கு வால்நட் கலர்ல வேணாலும் பண்ணிக்கலாம். இது ஹைட் இன்க்ரீஸ் பண்ணணும், டிசைன் போடணும், பொண்ணு மாப்பிள்ளை இனிஷியல் போடணும், என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம்
இந்த மாடலும் அதே தாங்க.
பண்ணிக்கலாம்.
18,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா கட்டலும் ஹோம் மேட்ரஸ் சேர்த்து வெறும் 18 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. சூப்பருங்க. இப்போ இது வந்து கண்டிப்பாக ஒரு 25 ரூபா 26 ரூபாய்க்கு ஒர்த்துள்ள ஒரு ப்ராடக்ட் நம்ம 18 ரூபாய்க்கு தான் தரோம்.
கண்டிப்பா ஷோரூம்ல எல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 26 ரூபாய் இல்லாம எடுக்க முடியாதுங்க. நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால இந்த பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
எடுக்க முடியாது. ம். ஓகே. இப்போ இது வந்து குயின் சைஸ் இல்லைங்களா? இதில் கிங்கு போனால் அது எவ்வளோ?
ஆமாங்க, குயின் சைஸ். கிங்னா பாத்தீங்கன்னா இதுல இருந்து 23 வருங்க. இதே மாடல் காட்டு, கிங் சைஸ் காட்டு பிளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோவோட சேர்த்து 23,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
23. ஆ.
அதுக்கும் 100 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரி.
சூப்பருங்க. ம்.
பஜாஜ் EMI வசதியும் இருக்குதுங்க. அதுல முன்பணம் இல்லாமையும் எடுத்துக்கலாங்க.
இருக்கு. ஓ சூப்பருங்க.
எந்த காம்போ எடுத்தீங்கனாலும் பஜாஜ்ல முன்பணமே இல்லாம எடுத்துக்கலாங்க.
ம். எடுத்துக்கலாம். ஜீரோ இதில் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க
பாருங்க. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா எனக்கு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் வேணும், அப்படி வேணும்னா இது பண்ணி தருவீங்க?
ப்ரோ, எந்த மாடலுக்கு வேணாலும் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். எந்த கலருக்கு வேணாலும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஒரு சைடு பாத்தீங்கன்னா ரெண்டு ட்ரா வந்துடும். ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு டாப் ஓப்பன் வந்துரும்.
ஓகே.
இல்ல எனக்கு டாப் ஓப்பன் வேணா, நாலு சைடுமே டிரா வச்சு கொடுங்க, நாலு டிரா வச்சு கொடுங்க, இந்த சைடு ரெண்டு டிரா அந்த சைடு ரெண்டு டிரா கேட்டீங்கன்னா அதுவும் பண்ணிக்கலாம்.
வரும்.
ஸ்டாண்டர்ட் சைஸ்ல வேணும் எனக்கு கட்டல் வந்து 6.25க்கு 5 ஸ்டாண்டர்ட் சைஸ், எனக்கு 6.25க்கு 7 வேணும், 6.25க்கு 8 வேணும், நீங்க எப்படி கேக்குறீங்களோ அந்த சைஸ்ல நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம். சூப்பருங்க.
அதே டிசைன் மாறாம பண்ணி கொடுப்போம்.
பண்ணிக்கலாம்.
சார் இது வந்து செகண்ட் காம்போங்க. இது வந்து ஒரு Mini bedroom combo.
ஓகே. ஓ!
இந்த காம்போல பாத்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ்ல நல்ல டிசைனான காட்டுங்க, பிளெயின் காட்டு வராது, நல்ல டிசைனா இருக்கிற காட்டுங்க.
சூப்பருங்க. ம். ஓகே.
ஒரு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு 6.5க்கு 3 உள்ள ஸ்டாண்டர்ட் சைஸ் உள்ள ஒரு 2 டோர் பீரோ.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா சைஸ் எல்லாம் கம்மி பண்ணி தராங்க.
சூப்பருங்க.
32 இன்ச்சு 31 இன்ச் எல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
நம்ம ஸ்டாண்டர்டா 6.5க்கு 3 இருக்கிற ஒரு 2 டோர் பீரோ. இது பாத்தீங்கன்னா லாக்கெல்லாம் ஹெவியா இருக்கும்.
சூப்பருங்க. இருக்கும். ஆ.
இந்த போர்டு பாத்தீங்கன்னா இது மேல தூக்கிட்டா சாரி ஏதாவது ஹேங் பண்றதுனால பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க.
இன்ஜஸ் லாக் எல்லாமே வாரண்டியோட தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற போர்டை கழட்டினா மட்டும்தான் ஒரு திருடன் வந்தா இந்த பீரோவை திறக்க முடியும்.
ம். ஓகே.
நார்மலா அந்த லோ பிரைஸ்ல கொடுக்குற பீரோலாம் பாத்தீங்கன்னா இப்படி சாச்சாலே பாத்தீங்கன்னா டோர் ஓப்பன் ஆயிரும்.
ஆயிரும்.
நம்ம பீரோ அப்படி கிடையாதுங்க.
ஓகே.
பின்னாடி இருக்கிற போர்டை இந்த கம்பெனி ஆளுங்க வந்து கழட்டினா மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும்.
ஓகே. ஆ.
அது மாதிரி ஸ்டீல் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் உள்ளது.
சூப்பருங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் கீழே ஸ்டோரேஜ், ஸ்டூலு, லைட் ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சூப்பருங்க.
எல்லாமே உங்களுக்கு மேட்சான கலர்ல மேட்சான டிசைனுக்கு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா வெளியே எடுத்தா 38,000 இல்லாம நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க.
முடியாது.
இந்த மினி பெட்ரூம் காம்போ நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சர்ல இப்ப ஆஃபர் பிரைஸ்ல வெறும் 30,000 ரூபாய்க்கு.
ம். ரூ. 30,000.
ஆமாங்க, 100 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துறோம்.
ஆ. சூப்பருங்க.
பஜாஜ் EMI வசதியும் முன்பணம் இல்லாம எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம்.
இது வந்து கல்யாண சீர்வரிசை காம்போங்க.
ஓகே.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு மேரேஜுக்கு கிஃப்ட் எடுத்து கொடுக்கணும், இல்லாட்டி வீட்டு புண்ணியர்ச்சனைக்கு எடுத்து கொடுக்கணும்னு நினைப்பீங்க.
ம். கண்டிப்பா.
எங்க எங்கடா வாங்குறது அப்படின்னு ஒரு ஐடியா இல்லாம பாத்துட்டு இருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்ப இந்த காம்போ வந்து உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும்.
ஓ!
இதுல பாத்தீங்கன்னா ஒரு குவீன் சைஸ்ல நல்ல டிசைனான காட்டு.
சூப்பருங்க.
இந்த மாடல் தான் எடுக்கணும்னு இல்லைங்க, நிறைய மாடல்ஸ் இருக்கு.
ம். இருக்கு. ஆ.
ஒரு Queen size foam mattress, ரெண்டு பில்லோ, ஒரு 5 சீட்டர் நல்ல லக்ஸுரியான சோஃபா செட்டு.
super. ஆ.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓ! 3+1+1.
3+1+1 5 பேர் உட்காரக்கூடிய ஒரு சோஃபா செட்டு.
சூப்பருங்க.
அதுக்கு மேட்சிங்கா ஒரு டீ பாய்ங்க.
டீபாய். ஓ!
அது போக பாத்தீங்கன்னா ஒரு 2 டோர் பீரோ, லாக்ஸ் ஜுவல்ஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம்.
டோர் பீரோ.
ஒரு 2 டோர் பீரோ மேல ஹேங்கிங் கெப்பாசிட்டியோட கொடுத்துடுறோம்.
வச்சுக்கலாம். ம். சூப்பருங்க.
மேல பாத்தீங்கன்னா அந்த கோல்டன் ஸ்ட்ரிப் கூட அழகுக்காக நீட்டா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக நம்ம ஸ்பெஷலா கொடுக்குறோம்.
செம்ம.
ஒரு dressing table with light storage ஆப்ஷனோட வந்துரும்.
சூப்பருங்க.
இந்த கல்யாண சீர்வரிசை காம்போ நம்மளே own manufacturing with all warranty, எல்லா பொருளுக்கும் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
இந்த காம்போ வெளியே எடுத்தீங்கன்னா 60,000 எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ம்.
நம்ம சூர்யா உட்டன் பர்னிச்சர்ல வெறும் 44,000 ரூபாய்.
ம்.
44,000 ரூபாய் உங்களுக்கு கல்யாண செலவப்ப இது வந்து ஒரு ஹெவியா இருக்கும் நீங்க நினைக்கலாம்.
ம்.
ஆனா அதுக்காக நாங்க ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம். பஜாஜ் EMIல இந்த 44,000 ரூபாய் கல்யாண சீர்வரிசை காம்போவை ஒரு பைசா கூட நீங்க முன்பணம் கட்டாம EMIல ஈஸியா எடுத்துக்கலாங்க. ஈஸி EMIல நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பருங்க ப்ரோ.
100 கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுக்கறதுனால உங்க வீட்டுக்கு தேடி கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எங்க பொறுப்புங்க.
சூப்பருங்க.
ப்ரோ இது வந்து ஒரு கிங் சைஸ்ல கல்யாண சீர்வரிசை காம்போ.
சூப்பருங்க.
பாத்தீங்கன்னா போன காம்போல இருந்து அப்கிரேட் ஆகி கொடுத்துருப்போம். இந்த காம்போ பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டதுனாலேயே செட் பண்ணது.
ஓகே. ம்.
அதே மாதிரி இந்த காம்போ பிளாக் பஸ்டர் ஹிட்டுங்க. நம்ம பழைய வீடியோலயும் சரி எல்லா இதுலயும் சரி பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு காம்போ.
ஓ! சூப்பர்.
காம்போல பாத்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ்ல நல்ல டிசைனான காட்டு, நிறைய மாடல்ஸ் இருக்கு, சூஸ் பண்ணிக்கலாம்.
அப்பா சூப்பரா இருக்குங்க. எடுத்துக்கலாம்.
கிங் சைஸ்ல ஃபோம் மேட்ரஸ்.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு 2 பெரியவங்க 2 சில்ட்ரன் தாராளமா படுக்கலாங்க.
படுத்துக்கலாம்.
ஸ்டாண்டர்ட்லயே பெரிய சைஸ் காட்டுங்க.
சூப்பருங்க.
2 பில்லோ, ஒரு 6.5க்கு 3ல ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ்ல உள்ள ஒரு 2 டோர் பீரோ.
ம். ஓ!
இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
செம்மையா இருக்கே இது. ஆ.
Tiles design colour, natural colour, real wood colour, colours நிறைய இருக்கு.
okay. சூப்பருங்க.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு ஒன் சைட்ல ஸ்டோரேஜ் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஓ! செம்மையா இருக்கு.
நார்மலா காம்போல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் உள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள்களை கொடுக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
சின்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பாங்க, இல்லாட்டி பேக் சைஸ் ஸ்டோரேஜ் இருக்கும்.
ம்.
நம்ம கொடுக்கறது 2.5 அடியில பெரிய சைஸ்.
ஓகே.
ஹைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு ஹைட்ல இருக்கு பாருங்க, நல்லா ஹைட்டா இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்லா சூப்பரா இருக்குங்க.
ஹைட்டா இருக்கு. ம். அப்ப லேடீஸ்லாம் நிக்கிறப்ப நல்லாவே பெருசாவே இருக்கும். ம்.
பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டோரேஜ் எல்லாம் நிறைய இருக்கும், வச்சுக்கலாம், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கிளாஸோட வந்துரும், மேல லைட் ஆப்ஷன் ஸ்டூலோட வந்துரும்.
சூப்பருங்க. வந்துரும்.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு 3+1+1ல லக்ஸுரியான ஒரு சோஃபா செட்டு செமையா இருக்குங்க.
அப்பா இந்த சோஃபா செம்மையா இருக்கே! ம்.
நிறைய கலர்ஸ் இருக்கு, நல்ல லென்த் இருக்கும்.
கண்டிப்பா.
நார்மல் சோஃபா காட்டிலும் நல்ல லென்த் இருக்கும்.
ம்.
ஹேண்டில் பாத்தீங்கன்னா உட்ல கொடுத்துருப்போம்.
வுட்டு.
நீங்க ஏதாவது செல்போன் ஏதாவது வைக்கிறோம், டீ காஃபி ஏதாவது யூஸ் பண்றோம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்க வச்சுக்கலாம்.
ஆ. ம்.
மத்த சோஃபாலெல்லாம் இல்லாத மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர். இப்போ பாத்தீங்கன்னா ஸ்பேட் ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணிருப்போம், வெல்வெட் ஃபேப்ரிக்.
ஆ.
போட்டோல வீடியோல பாக்குறப்பே பாத்தீங்கன்னா பயங்கர லுக்கா இருக்கும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் மற்ற சோஃபாவை காட்டிலும் இதோட சீட்டிங் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்திங்க. இந்த ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்.
இருக்கும். இருக்கும்.
23 இன்ச் இருக்குங்க. நல்லா உட்கார்றதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஓகேங்க. ஃப்ரீயா இருக்கும். ம்.
இந்த லக்ஸுரி சோஃபா 3+1+1 ஒன்று வந்துரும்.
ஓகே.
ஒரு டீபாய் மேட்சிங்கா வந்துருங்க.
வந்துரும்.
இதுல எல்லாமே உங்களுக்கு மேட்சிங்கா வேணுங்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்க நேர்ல வந்து உங்களுக்கு தேவை மாதிரி இந்த காம்போவை நீங்க ஆல்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. சூப்பருங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கு வீட்டுல 2 டோர் பீரோ இருக்கு அப்படின்னா இந்த பீரோ இல்லாம கூட நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
அது பிரைஸ் ரெடியூஸ் பண்ணிக்குவோம்.
பண்ணிக்கலாம். ஓ! சூப்பருங்க.
சோஃபா வந்து 3 சீட்டர் மட்டும் போதும், எனக்கு 2 சிங்கிள் சீட்டர் வேணான்ட்டீங்கன்னா அதை லெஸ் பிரைஸ் ரெடியூஸ் பண்ணிக்குவோம், பண்ணிக்கலாங்க.
ஆ. ஓ! காம்போலயே இது பண்ணி தர்றீங்க. அப்பா சூப்பருங்க.
இல்ல உங்களுக்கு வந்து 2 டோர் பீரோ பத்தாது, எனக்கு 3 டோர் பீரோ வேணும், குழந்தைங்களா இருக்காங்க, நிறைய ஸ்பேஸ் வேணும், 3 டோர் பீரோவை பண்ணி கொடுங்கன்னா அதுக்கு என்ன வித்தியாசம் வருதோ அதை மட்டும் ஆட் பண்ணிக்குவோம்.
பண்ணிக்கலாம்.
இல்ல எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து இன்னும் கொஞ்சம் லக்ஸுரியா வேணும், பெருசா வேணும், 3 அடியில வேணும், ஹைட் அதிகமா வேணும், அந்த மாதிரி நீங்க ஏதாவது மாத்தி கேட்டீங்கனாலும் அதுக்கு பிரைஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ம். ம். பண்ணிக்கலாம். சூப்பருங்க.
இல்ல ஸ்டோரேஜோட வேணும், கட்டல் வந்து ஹெட் பாக்ஸோட வேணும், அந்த மாதிரி கேட்டீங்கன்னா அதுவும் மாத்திக்கலாம்.
ம். பண்ணிக்கலாம்.
இந்த காம்போ பொறுத்தளவுக்கு நம்ம Surya wooden furniture எல்லாமே ஃபிளெக்சிபிள் தான்.
ம். ஓகே.
உங்க சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்க காம்போவை ஆல்டர் பண்ணி பண்ணி கொடுப்போம்.
சூப்பருங்க.
இந்த கிங் சைஸ் கல்யாண சீர்வரிசை காம்போ பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட் பிரைஸ்ங்கிறது கண்டிப்பா 70,000 இல்லாம நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ம். ஆ. ரூ. 70 வந்துரும்.
ஆமாங்க, நம்ம Surya wooden furniture இப்போ ஆஃபரா வெறும் 55,000 ரூபாய்க்கு 100 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியோட இந்த கல்யாண சீர்வரிசை காம்போ நீங்க அள்ளிட்டு போகலாம்.
ஆ. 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 சூப்பருங்க.
இது பஜாஜ் EMI வசதி இருக்குதுங்க.
இருக்கு. ஆ.
முன்பணமே இல்லாம நீங்க எடுத்துக்கலாம். ஒரு ரூபா கூட முன்பணம் தேவையில்லை.
சூப்பருங்க.
இந்த கல்யாண சீர்வரிசை காம்போ பஜாஜ் EMIல போட்டீங்கன்னா உங்க வீடை தேடி வரும்.
கண்டிப்பா.
இது பாத்தீங்கன்னா ஒரு தேக்கு மர காம்போ.
ஓ!
இது பாத்தீங்கன்னா ரொம்ப பிரீமியமா இருக்கும்.
ஆ.
ஆனா ரொம்ப ரீசனபிள் பிரைஸ்ல காம்போல நம்ம கொடுக்குறோம். காம்போல எல்லாம் யாருமே தேக்கு மரத்துல கொடுக்க மாட்டாங்க, நம்ம ஃபுல்லா டீ குட்லயே கொடுக்குறோம்.
சூப்பருங்க. கண்டிப்பா. ஓகே.
இந்த காம்போல பாத்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ்ல 4க்கு 4 திக்னஸ் உள்ள கால் போட்ட தேக்கு மர கட்டலுங்க.
ம். ஓ! பாருங்க.
போல்ட்டு நட்டு வாசரை தவிர எல்லாமே தேக்குலயே வந்துடும்.
தேக்கு தான். ஆ.
சென்டர் பார்ட்டும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா டீ குட்லயே இருக்கும்.
சூப்பருங்க.
எல்லாமே டீ குட்டுங்க.
ம்.
5க்கு 1 ரட்டம் போட்டு பண்ணியிருப்போம்.
ஓகே.
இது வந்து கேரளால இருந்து வாங்கி ட்ரேடு பண்றது கிடையாது.
ஆ.
இது நம்மளே இங்கே ஓனா மேனுஃபேக்சர் பண்றது.
பண்றது. ஆ.
பாத்தீங்கன்னா ஒரு தூண் மாதிரி இருக்கும். நம்மளே தாராளமா இதுல மேல உட்காரலாம்.
கண்டிப்பா. உட்காரலாம். ஆ.
உட்காந்தாலுமே அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஸ்ட்ராங்கா இருக்கும்.
தேக்கு மர கட்டல், ஒரு 7 இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ், 2 பில்லோவோட வந்துருங்க.
ஓகே. ஓ! சூப்பருங்க.
இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 3 டோர் வார்ட்ரூப்புங்க, wooden wardrobe.
ஓ! 3 Door.
ஓகே.
ஆமாங்க, 6.5க்கு 4 திக்னஸ் உள்ள ஒரு உட்டன் வார்ட்ரூபுங்க.
ம். ம்.
ஒரு 3+1+1ல டீ குட் சோஃபா.
ஓ!
பின்னாடியும் பாத்தீங்கன்னா ஃப்ரேம் எல்லாம் கொடுத்துருப்போம், கீழேயும் ஃப்ரேம் இருக்கும்.
இதெல்லாமே தேக்கு தான் மரத்துலயே.
எல்லாமே ஃபுல் டீ குட்டுங்க.
ஓகே.
இதுலேயும் மாடல்ஸ் நிறைய இருக்கு, நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
ஒரு டீப்பாயும் அதுக்கு மேட்சா வந்துருங்க.
ம்.
டீப்பாயிலையும் நிறைய கலர்ஸ் இருக்கு, அந்த நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
இந்த தேக்கு மர காம்போ நீங்க வெளியே கடைகள் எல்லாம் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ்லயே கிடைக்காதுங்க. இந்த 4க்கு 4 திக்னஸ் போட்டாலும் உங்களுக்கு கட்டல் திக்னஸ் போட்டாலும் யாருமே இந்த பிரைஸ்ல தர மாட்டாங்க.
கண்டிப்பா.
நம்ம இந்த தேக்கு மர காம்போ வெளி மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 85,000 இல்லாம நீங்க பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது.
ம். கண்டிப்பா. ரூ. 85 ரூ.
கண்டிப்பா வருங்க.
90 கூட வரும்.
85 ரூபா டு 90 ரூபா உறுதியா வரும் ப்ரோ.
கண்டிப்பா. ஆ.
ஏன்னா 4க்கு 4 கால் போட்டு கட்டல் மட்டுமே 40 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா நம்ம இந்த காம்போ மொத்தமா சேர்த்தியே இன்க்ளூடிங் 100 கிலோமீட்டர் டெலிவரியோடய வெறும் 65,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓகே. ஓ! என்னங்க ப்ரோ வெறும் ரூ. 65 தானா?
65 ரூபாய்க்கு ஒரு தேக்கு மரம் சூப்பர் காம்போங்க.
அப்பா! கண்டிப்பா. கல்யாணத்துக்குலாம் பண்ணா நல்லா ரிச் ராயலா சூப்பரா இருக்கும்.
ஆமாங்க, ரிச்சா இருக்கும். நீங்க எடுத்து கொண்டு போய் பொண்ணுக்கு கொடுக்குறேன், மேரேஜ் கிஃப்டா கொடுக்குறேன், மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட இறக்குனீங்கனாலே தரமா இருக்கும்.
ம். ஆ. ம். சூப்பருங்க ப்ரோ. இப்ப இதுக்கு வாரண்டிலாம் தருவீங்களா?
இந்த மாதிரி காம்போ நீங்க இந்த கட்டிலுக்கு பாத்தீங்கன்னா 15 இயர்ஸ் பிரேக்கேஜ் வாரண்டி கொடுத்துட்றோம்.
ஓ! ஆ.
ஏன் வாரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா உடையவே உடையாதுங்க.
ம். உடையாது.
4க்கு 4 போட்டாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தூண் மாதிரி இருக்கும். இந்த பிடிச்ச ஆடினா கூட ஆடாதுங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம், ம். ஆடாது. கண்டிப்பா.
ஏன்னா இது வந்து ஒரு தூண் மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி 4 கால் வந்துடும், 4க்கு 4 கால் போட்டு வந்துடும்.
ம், ம். ஓகே.
இதுல உள்ள கடசல் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருப்போம். இதுலயும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேல இருக்கிற திக்னஸே பாத்தீங்கன்னா 5க்கு 1 சட்டங்க.
ம். ம்.
சைடு சட்டத்தையே வந்து மேல வச்சிருக்கிறோம், அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஓகே.
இந்த 65 ரூபாய்க்கு தேக்கு மர காம்போ தமிழ்நாட்டுல யாராலையும் கொடுக்க முடியாது.
குடுக்க முடியாது.
நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால தான் இந்த பிரைஸ் கொடுக்குறோம்.
இதுக்கு EMI ஆப்ஷன்லாம் எல்லாமே இருக்கு.
பஜாஜ் இஎம்ஐல 100 கிலோமீட்டருக்கு போட்டுக்கலாங்க.
சூப்பருங்க.
Coimbatore, திருப்பூர், ஈரோடுக்கு பஜாஜ் EMI வசதியில பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பா.
இது வந்து அடுத்த காம்போங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட் காம்போன்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகேங்க. ஓ!
ஏன்னா இந்த வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் மேக்சிமம் இந்த காம்போல உங்களுக்கு கவர் ஆயிடும்.
ம்.
போய் தனித்தனியா ஒன்னொன்னு எடுக்கணுங்கிறதே கிடையாது. இந்த காம்போ எடுத்தீங்கன்னா வீடு புண்ணியர்ச்சனை ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த காம்போ பக்காவா உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும்.
ம். சரி. சூப்பருங்க.
இந்த காம்போல பாத்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் 6.25க்கு 6, அதாவது பெரிய ரெண்டு பெரியவங்க ரெண்டு சில்ட்ரன் படுக்கக்கூடிய பெரிய சைஸ் கட்டல், ஒரு 7 இன்ச் ஸ்ப்ரிங் மெத்தைங்க.
ம்.
நார்மல் மெத்தை கிடையாது, ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும்.
ஸ்ப்ரிங் மேட்ரஸ். ம்.
ஒரு 3 டோர் பீரோ, 6.5க்கு 3 திக்னஸ் சைஸ் உள்ள ஒரு 3 டோர் பீரோ, நல்ல ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்கும்.
ஓ! இப்ப நல்லா பெருசா இருக்கு. ம், ம்.
எவ்வளவு திங்ஸ் வேணாலும் சேவ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேமிலியோட ஃபுல் கிளாத் எல்லாமே வச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாம். ம். சூப்பருங்க.
ஒரு டபுள் ஸ்டைட் ஸ்டோரேஜ் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், சென்டர்லயும் ஸ்டோரேஜ் இருக்கும்.
ஓகே. ஆ, ஆ.
மேல பாத்தீங்கன்னா லைட்டு, கீழே ஸ்டோரேஜ் டூலோட வந்துடும்.
ஓகே.
இது நிறைய ஸ்டோரேஜ் ஆப்ஷன் இருக்கும்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா வித்தே 3 அடி வரும். கிட்டத்தட்ட ஒரு பெரிய 2 டோர் பீரோ அளவுக்கு சைஸ் உள்ள ஒரு பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வரும்.
இது போக பாத்தீங்கன்னா ஒரு 3+1+1ல ஒரு லக்ஸுரியான ஒரு சோஃபா செட்டு, ஹை பேக் சோஃபாங்க.
ஓ!
இதுக்கு மேட்சா பாத்தீங்கன்னா ஒரு டீப்பாயும் கொடுத்துட்றோம்.
குடுத்துர்றோம். ம்.
ஒரு டைனிங் டேபிள், ரப்பர் வுட்ல ஒரு டைனிங் டேபிள்.
ஓ! இந்த டைனிங் டேபிளே தனியா ரூ.
நம்ம நார்மல் 13,500 ரூபாய்க்கு தனியா கொடுத்துட்டு இருக்காங்க ப்ரோ.
13. ஆ, ஆ.
டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா ஃபுல் ரப்பர் வுட் மேக்கிங்க.
ஓகே.
சேர்லாம் பாத்தீங்கன்னா குஷனோட வந்துரும். கீழே பாத்தீங்கன்னா குஷனோட வரும், ரப்பர் வுட்டுங்க.
ம்.
நார்மலா பாத்தீங்கன்னா காம்போஸ்ல அந்த கடசல் டைனிங் டேபிள் மேல மைக்கா ஷீட் ஒட்டி கொடுப்பாங்க.
சூப்பருங்க. ம், ம்.
நம்ம கொடுக்கறது பாத்தீங்கன்னா ரப்பர் வுட் தான் கொடுக்கணும். அந்த மைக்கா மாடலே கொடுக்கறது இல்லைங்க.
ஓகே.
அந்த மகாராஜா டைனிங் டேபிள் நாங்க கொடுக்கறதே கிடையாது.
இல்ல. ஆ, ஆ.
ஏன் கொடுக்கறது இல்லை அப்படின்னா மேல பாத்திரம் சூடா வச்சீங்கன்னா அதுல மார்க்ஸ் விழுந்துரும்.
ம்.
தண்ணி ஏதாவது பட்டுச்சுனாலும் அந்த ஷீட் உப்பி வந்து சீக்கிரம் லைஃப் போயிருங்க அதுக்கு.
ம், ஓகே.
அப்புறம் ஆட்டோ வந்துடும். இந்த ரப்பர் வுட் டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா எந்த கம்ப்ளைண்ட் மேல மார்க்ஸ் விழுகிறது, சூடா இருந்தா உப்பி வர்றது, எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது.
வராது. இருக்காது.
அந்த மாதிரி நம்ம குவாலிட்டியா கொடுக்கணுங்கிறக்காக தான் காம்போல செட் பண்ணி வச்சிருக்கோம்.
சூப்பருங்க.
இந்த புண்ணியர்ச்சனா காம்போ ஃபுல் செட் காம்போ வெளி மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா நிச்சயமா 90,000 இல்லாம எடுக்கவே முடியாதுங்க.
ம். 90,000 வந்துரும்.
90,000 ரூபா உறுதியா வருங்க.
வரும். ம்.
நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சர்ல இப்ப ஆஃபர் பிரைஸ்ல வெறும் 70,000க்கு வெறும் 70,000 ரூபாய்க்கு பஜாஜ் EMI வசதியும் இருக்குதுங்க.
ம். 70,000 தான். ஆ. ஓ!
100 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க. ம்.
EMIல முன்பணமே இல்லாம இந்த ஃபுல் செட் காம்போவை நீங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இது வந்து ஒரு லக்ஸுரியான காம்போ. லக்ஸுரி வந்து பேர்ல மட்டும் தான் இருக்கும், ஆனா பிரைஸ் ரொம்ப சீப்பா இருக்கும்.
ஆ.
பாத்தீங்கன்னா ஒரு டிசைனான கிங் சைஸ் காட்டுங்க.
ஓ!
நிறைய கார்விங் இருக்கிற மாடல்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே. ம்.
இந்த மாடல் தான் இல்ல, நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே.
கார்விங் இருக்கிற ஒரு கிங் சைஸ் காட்டுங்க.
ஆ.
ஒரு 8 இன்ச்ல பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
ஓ! பாக்கெட்டடு. ஆ.
ஆமாங்க, 8 இன்ச்ல பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
ஆ.
மேல 2 இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட் ஃபோம் இருக்கும்.
சூப்பருங்க.
இதுல பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸே வராதுங்க.
ம்.
ஒருத்தவங்க எந்திரிச்சு போறாங்க அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் வராது.
பிரச்சனை இருக்காது. ஆ.
ஒரு டபுள் ஸ்டோரேஜ் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க.
சூப்பருங்க.
மேல பாத்தீங்கன்னா லைட் ஸ்டூல் ஆப்ஷனோட வந்துடும். ரெண்டு சைடுமே ஸ்டோரேஜ் இருக்கும். நீங்க ஃபுல் கெப்பாசிட்டி ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
ஒரு கியூட்டான ஒரு பூஜா ரேக்குங்க.
ஓ!
5க்கு 2.5 கலச மாடல் பூஜா ரேக்குங்க.
செம்மையா இருக்குங்க அது. கீழ ஸ்டோரேஜோட.
கீழேயும் ஃபுல்லா ஸ்டோரேஜ் இருக்கும். நீங்க ஏதாவது ஊதுபத்தி பத்தி பூஜா ஐட்டம்ஸ் ஏதாவது வைக்கிறதுனால வச்சுக்கலாம்.
ஆ. வச்சுக்கலாம். ம்.
சாமி 5 பட சாமி வேணாலும் வச்சுக்கலாங்க. மேல கலசம் இருக்கும்.
சூப்பருங்க. ம்.
இப்போ பாத்தீங்கன்னா ரப்பர் வுட்ல ஒரு 4க்கு 3ல ஒரு full rubber wood dining table.
Okay.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
நானே ஏறி உட்காந்தாலும் உடையாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
உடையாது. அப்பா! ஆ.
தாராளமா ஏறி உட்காரலாம்.
ம்.
சேர்லாம் பாத்தீங்கன்னா குஷனோட வந்துடும்.
ஓகே.
கீழே ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரப்பர் வுட். இது எல்லாமே கிரெயின்ஸ் தெரியும்.
ஓகே.
மரத்தோட நேச்சுரல் கிரெயின்ஸ் இதுல ஃபுல்லா வரும்.
சூப்பருங்க.
ஒரு 3 டோர் பீரோங்க.
ஓகே.
இதுல கலர்ஸ் நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம். இதுலயே அந்த கோல்டன் ஸ்ட்ரிப் மேல குடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாத்துலயுமே கொடுத்துருப்போம்.
ஓகே.
லுக்குக்காக நம்ம மட்டும் தனியாக ஸ்பெஷாலிட்டியா வச்சிருப்போம். வேற எங்கேயுமே இந்த மாதிரி மாடல் இருக்காது.
சூப்பருங்க. ம்.
3+1+1ல லக்ஸுரியான ஒரு சோஃபா செட்டு, நல்ல பவுன்சியா இருக்கும்.
ஓ! நல்லா பாருங்க. ஆ.
நல்ல பவுன்சியா இருக்கும். ஃபுல் ரெக்ரான் தான், இதுல வேற எதுவுமே இருக்காதுங்க.
நல்லா இருக்கு. ஓகே.
ஃபுல் ரெக்ரான், நல்ல ஹையர் அண்ட் லக்ஸுரியான சோஃபா செட்டு.
ம்.
இந்த காம்போல வர எல்லாமே நாங்களே சூஸ் பண்ணி பிக் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு கஸ்டமர் வந்தா கட்டில என்ன மாடல் சூஸ் பண்ணுவாங்க, பெட்ல என்ன மாடல் சூஸ் பண்ணுவாங்க, பூஜால என்ன மாதிரி, சோஃபால என்ன மாதிரி வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ! ம். ம். ஓகே.
நம்ம வீட்டுக்கு எடுத்தா எப்படி எடுப்போமோ அந்த மாதிரி சூஸ் பண்ணி பண்ணி வச்சிருக்கோம்.
ம், ம். கண்டிப்பா.
இந்த காம்போ பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட் ரேட்டுங்கிறது ஒரு 1,30,000 to 1,40,000 உள்ள வருங்க.
ம். வரும்.
நம்ம சூர்யா உட்டன் பர்னிச்சர்ல வெறும் 1 லட்சம் ரூபாய்க்கு உங்க வீட்டுக்கு தேவையான எல்லாமே லக்ஸுரியா நீங்க வீடு மட்டும் கட்டி வச்சிருந்தா போதும்.
ஓ! ஆ.
1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அல்டிமேட் சூப்பர் ஸ்டார் காம்போ.
சூப்பருங்க.
இப்போ நம்மகிட்ட இண்டிவிஜுவலாவும் காம்போஸ் இல்லாம கட்டல் மத்தியும் நம்மகிட்ட தேடி போய் நிறைய பேர் வர்றாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க.
ஓ!
பாத்தீங்கன்னா கிங் சைஸ் காட்டுங்க, வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ரூ. 20,000 தானா?
ஆமா, கட்டல் பாத்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய்க்கு 6.25க்கு 6 பெரிய சைஸ் கட்டில், கிங் சைஸுங்க.
ஓ! கிங் சைஸு. அப்பா!
6.25க்கு 6, 2 பெரியவங்க 2 சில்ட்ரன் படுக்கலாங்க.
வேற லெவலுங்க அது.
இந்த மாதிரி குஷன் காட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 23,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். ரூ. 23 தான்.
கிங் சைஸ் பாத்தீங்கன்னா 23.
பார்த்தா ரூ. 30, ரூ. 35 மாரி இருக்கே.
வெளியே ஷோரூம்ஸ்ல எல்லாம் எடுத்தீங்கன்னா நிச்சயம் அந்த பிரைஸ் வரும்.
வரும்.
நம்ம சூர்யா உட்டன் பர்னிச்சர்ல வெறும் 23,000 ரூபாய்க்கு குஷன் கார்விங் காட்டுங்க.
நம்மகிட்ட 23. சூப்பருங்க.
மாடல் பாத்தீங்கன்னா வெறும் 18,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ம். ரூ. 18 தான். ம்.
வெறும் பேசிக் மாடல். இது மெத்தையோடு எடுத்தீங்கன்னா ஆஃபர்ல 23 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. சூப்பருங்க.
மாடல் பாத்தீங்கன்னா ஒரு IT customer கொடுத்ததுங்க. அவங்க வார்ட்ரூப்க்கு மேட்ச் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த கலர்ல எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேட்ச் பண்ணி பண்ணதுங்க.
ஓகே. ம். ம். எவ்வளோங்க?
கீழே பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஸ்டோரேஜோடு எடுத்தீங்கன்னா 25 ரூபா தாங்க. இந்த மாதிரி ரேக் வந்துருங்க.
ஓகே.
ட்ரா வந்துடும்.
ம்,
அந்த சைடு பாத்தீங்கன்னா டாப் ஓப்பன், மேல தூக்கிக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்துடும்.
அந்த மாதிரி வரும்.
ஸ்டோரேஜோடய வெறும் 25 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, இவ்வளோ விஷயம் இருக்குது இதில்.
இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 பீரோவோட கெப்பாசிட்டியே பிடிக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அளவுக்கு பெரிய ஸ்டோரேஜ் உள்ள கட்டலைங்க.
இது எல்லாமே சேர்த்து 25 ரூபா தான்.
25 ரூபா. இதுல என்ன கலர் நீங்க கேக்குறீங்களோ அந்த கலருக்கு நாங்க பண்ணி கொடுப்போம்.
பண்ணிக்கலாம்.
இது வந்து எல்லாமே டிசைன்ஸ் தான், மாடல்ஸ் தான்.
சூப்பருங்க.
இதே கலர் ஓகேனா இமீடியட்டா கொடுக்கலாம்.
எடுக்கலாம்.
இல்ல இதுலயே உங்களுக்கு வால்நட் கலர் வேணும் அப்படின்னா அந்த கலர்ஸ்லயும் மாத்தி பண்ணி கொடுக்கலாங்க.
ம். எடுக்கலாம். ம்.
இந்த மாதிரி காட்டுல எங்களுக்கு அதிக ஃபாஸ்ட் மூவிங்ல காட்டு. இதுவும் பாத்தீங்கன்னா கீழே ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
கீழே பாத்தீங்கன்னா ரேக்கோட வந்துடும்.
சூப்பருங்க.
அந்த சைடும் பாத்தீங்கன்னா ரேக்கோட இருக்கும்.
ம்.
பாத்தீங்கன்னா கிங் சைஸ் 6.25 வித் ஸ்டோரேஜோட 28 தான்.
28 ரூபா தான்.
ஆமாங்க.
அப்பா.
மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட் பாக்ஸோட அதை கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல போனு ஏதாவது நீங்க இது மாதிரி வச்சுக்கிறோம்னா யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல எங்களுக்கு இருக்கிறதுலே ஃபாஸ்ட் மூவிங். ஏன்னா கியூட்டா சிம்பிளா ஹெட் பாக்ஸோட டவுன் ஸ்டோரேஜோட கிளீனா இருக்கும்.
ம். 28 ரூபாய்க்குன்னா ஒர்த்து தான். ம்.
28 ரூபாய்க்கு நீங்க வாங்கி போட்டாலும் இது அப்படியே இருக்கும். ஏன் அப்படியே இருக்கும்னா கீழே ஸ்டோரேஜ் வர்றப்ப உங்களுக்கு சென்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு 10 கால் வந்துடும்.
கண்டிப்பா. ஓ!
இந்த மாதிரி மரக்கால் வருங்க.
Okay, okay.
அது வர்றப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆயிரும்.
ஆகும். ம்.
சுத்தமா கட்டல் பாத்தீங்கன்னா மூவே ஆகாதுங்க.
ஆகாது.
இப்போ நிறைய மாடல்ஸ் இருக்கு. இதுலயும் கலர் கஸ்டமைஸ், சைஸ் கஸ்டமைஸ்.
ம்.
உங்களுக்கு சைஸ் தான் அன்சைஸ்ல வேணும், 6.25க்கு 6, 6.5க்கு 6, 7க்கு 7, என்ன சைஸ்னாலும் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. வேணுனாலும் பண்ணிக்கலாம். ம்.
இந்த மாடல் அப்படி தாங்க ஒரு ஐடி பீப்புள் கொடுத்தது.
ம்.
இது பாத்தீங்கன்னா பின்னாடி லேப்டாப் சாஞ்சோக்கு வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு கேட்டாங்க.
Okay, okay. ஆ.
அதனால குஷன்ல பண்ணியிருக்கோம்.
ம்.
மாடல் பாத்தீங்கன்னா கிங் சைஸ்ல 21 தான் வருங்க.
சூப்பருங்க.
குஷன் வரதுனால ஒரு 1000 ரூபா ஜாஸ்திங்க. நார்மல் கார்டுல இருந்து 1000 ரூபா ஜாஸ்தி. 21 கொடுத்து இந்த மாடல் 20,000 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
கிங் சைஸ் 6.25க்கு 6ங்க.
20,000. ம்.
கிங் சைஸ் கட்டில் 20,000 வந்துருக்கு.
சூப்பருங்க. ம்.
மாடல் 19,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
19 ரூபா தான்.
கிங் சைஸ் கட்டில் 19 ரூபா.
பார்க்கவே பாருங்க நல்லா பெருசா.
ஆனால் கிராண்டா இருக்கும்.
19 ரூபா.
16 16 பெட்ரூம்ல எல்லாம் போட்டீங்கன்னா கிராண்டா இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த மாடல் பாத்தீங்கன்னா குயின் சைஸுங்க.
ம்.
வெறும் 17 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
17.
இது பாத்தீங்கன்னா அதிகமா போறது இந்த மேரேஜ் காம்போ கிஃப்ட் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுக்குறப்ப இந்த ஹார்டின் சிம்பிள் இருக்கணும் அப்படிங்கறதுனால ஒரு லவ் சிம்பிளா இருக்கிறதுனால நிறைய கல்யாண வீட்டுல எடுக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ம், ம். சூப்பருங்க.
இந்த மாடல் எங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் வெறும் 17 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். சூப்பருங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ்ல ஹெட் பாக்ஸ் காட்டுங்க இந்த மாடல்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ஆர்டருங்க. அவங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கனால அப்படியே வச்சிருக்கோம்.
ஓகே.
நார்மலா நம்ம வந்து இங்க 3 ரேக் வைப்போம்.
ம், ம். ஓ!
அந்த கஸ்டமர் வந்து எனக்கு டாப்ல இப்படி தூக்குற மாதிரி வேணும்னு கேட்டாங்க.
ஓ! Right, right.
இதுலயும் ஸ்டோரேஜ் இருக்குதுங்க.
சூப்பருங்க.
இந்த காட்டில் வித் ஹெட் ஸ்டோரேஜோட 28 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
28 ரூபா தான்.
ஆமாங்க.
அப்பா!
மேல திக்னஸே பாத்தீங்கன்னா ஒரு அடி இருக்கும்.
கண்டிப்பா. இதெல்லாம் ஒர்த்துங்க 28 ரூபாய்க்கு.
இது பாத்தீங்கன்னா 28 ரூபாய்க்கு ஸ்டோரேஜோட கொடுத்துட்டு இருக்கோம். டவுன் ஸ்டோரேஜ் வேணும்னா 5 ரூபா கூட வருங்க.
ஓகே.
இது லைட்டுங்க.
ஆ.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் வந்துடும்.
வந்துரும்.
வந்து கிட்டத்தட்ட 1.5 அடி இருக்குங்க. இந்த திக்னஸ் எல்லாம் தாண்டி நமக்கு கட்டல் உடையுங்கிறதுக்கு சான்சஸே கிடையாதுங்க.
இல்ல, இல்ல. ஆ.
இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க வாங்கி போட்டீங்கன்னாலும் 15-20 வருஷத்துக்கு அப்படியே இருக்கும்.
கண்டிப்பா. ம். சூப்பருங்க.
இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு. இந்த மாதிரி மாடல்லாம் பாத்தீங்கன்னா குஷன் இருக்கும்.
ஓகே.
சாஞ்சு உட்காந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பேக் சைடு பாத்தீங்கன்னா கீழே ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓ! சூப்பரா இருக்குங்க இது.
கீழே பாத்தீங்கன்னா உள்ள வரைக்கும் ஸ்டோரேஜ் இருக்கும். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, மாடல்ஸ் இருக்கு.
ம், ம்.
நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க.
28 ரூபா வருங்க கட்டில்.
28 ரூபா தான்.
ஆமாங்க.
ம். ஒர்த்து.
இந்த ஹெட் பாக்ஸ் கட்டில் எல்லாமே நம்மகிட்ட மேக்ஸிமம் அந்த பிரைஸ் தான் வரும். இது பாத்தீங்கன்னா 4க்கு 4 கால் திக்னஸ் போட்டு பண்ணியிருப்போம்.
ம், ம். ஓகே.
28 வருங்க. இதெல்லாம் ஃபாஸ்ட் Moving model.
28 ரூபா தான். இப்போ காட்லாம் செப்பரேட்டாவும் நல்ல ரேட்டு, கம்மி ரேட்டுக்கு சூப்பரா வச்சிருக்கீங்களே.
நமக்கு ஹோல்சேல் ரேட்டு கிடைச்சா போதும். எங்களுக்கு வந்து குவான்டிட்டி தான் முக்கியம்.
போதும்.
நிறைய குவான்டிட்டி போச்சுன்னா போதும்.
கண்டிப்பா. ம், ம்.
மற்றபடி பிரைஸ் வந்து நம்ம பெரிய மார்ஜின் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்மகிட்ட நிறைய தேடி வந்து வாங்கிட்டு போறப்ப நம்ம அந்த லீஸ்ட் பிரைஸ்ல கொடுத்தா தான் தேடி வருவாங்க.
ஆ. கண்டிப்பா,
காட் பாத்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
20,000 ரூபா தான்.
King size. இந்த மாடல் பாத்தீங்கன்னா 18 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
பாருங்க.
அது இல்லாம ஃபுல்லா தேக்குலையும் ஃபுல்லா எனக்கு மரத்திலேயே வேணும்னு கேட்கற கஸ்டமர் இருப்பாங்க.
18 ரூபா தான். ஆ.
அவங்களுக்குலாம் இந்த மாதிரி காட்டு இருக்குதுங்க.
இது டீக்கா?
இது ஃபுல்லா தேக்குங்க.
சூப்பருங்க.
படுக்கிற இடம், போல்ட்டு நட்டு வாசரை தவிர எல்லாமே நம்மளே இங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்ற டீ காட்டுங்க.
ஆ. சூப்பருங்க.
சென்டர் பாட்டமும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா மரத்திலே பண்ணியிருப்போம்.
ம், ம், ம்.
இதுல கொஞ்சம் கூட பிளைவுட்ங்கிறது எங்கேயுமே இருக்காதுங்க.
இருக்காது.
இதுல நீங்க என்ன சைஸ் என்ன கஸ்டமைஸ் கேக்குறீங்களோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த காட் பாத்தீங்கன்னா 32 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ, இதெல்லாம் என்ன பிரைஸ்? ஓ! டீ குட்டே அவ்வளோதான்.
ஃபுல் டீ குட் வெறும் 32 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 20 ரூபா 15 ரூபாய்க்குலாம் கொடுக்குறாங்க டீ குட்டுங்கிறது.
சூப்பருங்க. ம்.
கண்டிப்பா டீ குட்ல அந்த பிரைஸ்ல கொடுக்க முடியாதுங்க.
முடியாது.
ஒரிஜினல் டீ குட் நீங்க மரம் வாங்கி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா காஸ்டிங்க 28,000 டு 30,000 ரூபாய்க்கு மேலதான் வருங்க.
ம். இந்த அளவுக்கு.
நம்ம ஒரு மினிமம் மார்ஜின் 2000 டு 3000 வச்சு தான் கொடுக்க முடியுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
32 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கிங் சைஸ் டீ கூட்டு காட்டு, ஒரிஜினல் டீ கூட்டு காட்டு, 4க்கு 4 திக்னஸ் போட்டு கடசல் ஒர்க்லாம் நம்மளே இங்க பேக் சைடு மேனுஃபேக்சர் பண்றதுங்க.
சூப்பருங்க. பக்கா, பக்கா.
நம்ம மாதிரி உட்டன் காட்ஸ்ல உங்களுக்கு customise size, customise design, customise model, நீங்க ஏதாவது மாடல் கொண்டு வந்தீங்கனாலும் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க வேற இடத்துல பர்ச்சேஸ் பண்ணாலும் ஓகே, ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க.
சூப்பருங்க.
இது பாத்தீங்கன்னா full and full teak wood corner சோஃபாஸுங்க.
ஓ!
இதுல எந்த மாதிரி மாடல் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஹெட் ரெஸ்ட் இருக்கிறது, ஹெட் ரெஸ்ட் இல்லாதது, நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே. ம். சூப்பருங்க.
இதுல எந்த மாதிரி மாடல் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
6க்கு 7.5 சைஸ். இந்த சிங்கிள் சீட்டர் பாத்தீங்கன்னா ஃபிளெக்சிபிள், இது எந்த சைடு வேணாலும் மாத்தி போட்டுக்கலாம்.
ஓகே. ஓ! தனியா இது பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, இது அந்த சைடு போட்டா அந்த சைடு 7.5 ஆயிரும், இந்த சைடு 6 ஆயிரும்.
சூப்பருங்க. இது எது எடுத்தாலும் ஒரே பிரைஸ் தானா?
ஒரே பிரைஸ் தான் ப்ரோ.
எவ்வளோங்க?
27,500ங்க.
27,500 தான்.
ஆமாங்க, 27,500 ரூபாய்க்கு ஹோல்சேல் பிரைஸ், ஒரே பிரைஸ் டீ கூட்டுங்க.
டீ குட்டே. சூப்பருங்க.
டைனிங் டேபிளையும் நிறைய மாடல்ஸ் இருக்கு. 4 சீட்டர் 6 சீட்டர்ல பேசிக் பாத்தீங்கன்னா 13,000 ரூபாயில இருந்து நம்ம டைனிங் டேபிள் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே. ஓ! சூப்பருங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு teak wood dining table 4x3 chair leg எல்லாமே டீ குட்ல வந்துரும்.
okay. ம், ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஹை பேக் சேருங்க. பேக் சைடு டிசைன் பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல பெண்ட் இருக்கும்.
அப்பா! ஆ.
ஹை பேக் சேரு, நல்ல வெயிட் இருக்கும்.
கண்டிப்பா.
இது ஃபுல்லா கிரெயின்ஸ் தெரியும், ஃபுல்லாவே மரம் தான், ஃபுல்லா கிரெயின்ஸ்.
ஆ. சூப்பருங்க. மரம் தான். ஆ.
அந்த லெக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிரெயின்ஸ் தெரியும்.
ஓகே. கண்டிப்பா.
4க்கு 3 டீ குட் டைனிங் டேபிள் உங்களுக்கு வெறும் 19,500 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு தடவை வாங்கி போட்டீங்கன்னா லைஃப் டைம் அப்படியே இருக்கும்.
போங்க. ம். அப்படியே கிடக்கும்.
நம்மகிட்ட டீ குட்ல 3+1+1 teak wood sofa நிறைய தேடிட்டு இருப்பாங்க.
ஓ!
நம்மகிட்ட நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குதுங்க.
ஆமா.
இந்த மாதிரி மாடல்லாம் எடுத்துட்டீங்கன்னா சிக்னேச்சர் மாடல் சொல்லுவோம், வெறும் 38 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருப்போம்.
ஓ! 3+1+1.
ஆமாங்க, சைட்லயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா உட்லயே வந்துரும்.
ஆ.
இது MDF போர்டோ எதுவும் கிடையாதுங்க, ஃபுல்லா உட் தான்.
சூப்பருங்க. ம். வுட்டு தான்.
இதுல குஷன் கலர்ஸ் இருக்கு, மாத்திக்கலாங்க. இந்த மாதிரி மாடல்லாம் எடுத்தீங்கன்னா 38.
ஓகே.
இதெல்லாம் ஹை ரேஞ்ச் மாடல்.
38.
நீங்க நேர்ல வந்து உட்காந்து பாக்குறப்ப அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு தடவை வாங்கி போட்டாலும் அப்படியே இருக்கும்.
கண்டிப்பா.
ஃப்ரேமை பொறுத்தளவுக்கு நீங்களா டிஸ்போஸ் பண்ற வரைக்கும் அந்த டீ குட் ஃப்ரேம்ங்கிறது அப்படியே இருக்குங்க.
ம். சூப்பருங்க.
குஷன் மட்டும் நீங்க ஒரு 5 to 10 இயர்ஸ்க்கு ஒரு தடவை மாத்துற மாதிரி தான் இருக்கும்.
மாத்திக்கலாம்.
பாத்தீங்கன்னா 38 கொடுத்துட்டு இருக்கோம்.
38. ம்.
லோ பட்ஜெட் பாத்தீங்கன்னா 24ல ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாடல் வந்து 30 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ! 30 தான். ஆ.
ஆமாங்க, நல்ல கம்ஃபர்ட் இருக்கும்.
எல்லாமே 3+1+1.
ஆமாங்க, இந்த மாடலும் 30 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. ஓகே.
இது பாத்தீங்கன்னா இருக்குலே ஹை ரேஞ்ச், மேல கார்விங், கீழே கார்விங், கீழே லெக் கார்விங், தடி பாத்தீங்கன்னா இன்ச் தடி. இந்த மாடல் பாத்தீங்கன்னா வெறும் 38,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ம். ஓகே. 38 தான். ம்.
ஆமாங்க, இந்த மாடல் தான் இருக்குல்ல ஸ்டார்டிங் பேசிக் மாடலுங்க.
ஓகே.
24 ரூபாய்க்கு டீ குட் சோஃபா வித் கார்விங்கோட வந்துரும். மேல கார்விங்கோட 24,000 ரூபாய்க்கு தேக்கு மர சோஃபா, டீ குட் சோஃபா.
ஓ! அப்பா வேற லெவல்ல இருக்குங்க இது. 24 தான்.
ஆமாங்க, அப்படியே இருக்கும் ப்ரோ.
ஆ, இதெல்லாம் போட்டா நல்லா சூப்பரா இருக்கும் வீட்ல. ம்.
இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா மீடியம் பேக் மாடல். இதுல பாத்தீங்கன்னா பேக் சைடு ரீப்பர் இருக்கும், கீழேயும் லீப்பர் இருக்கும்.
ஓகே. ஓகே.
இதுல ஃபாஸ்ட் மூவிங் மாடல்.
ம்,
ஒரு நல்ல டீக்கு சோஃபா வேணும், எனக்கு சாலிடா வேணும்னு கேட்குற கஸ்டமருக்கு இந்த மாதிரி சோஃபாஸ் எல்லாமே செட் ஆகும். இதெல்லாம் ஒரே பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
இதுல ஒரு 5 மாடல் இருக்குங்க ஒரே பிரைஸ்.
ம். ஓகே.
பாத்தீங்கன்னா பேக் சைடும் ரீப்பர் இருக்கும்.
ஓ!
இந்த டீக்கு சோஃபா வெறும் 28,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது மார்க்கெட்ல 38 ரூபா டு 40 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
28 தான். ம். சூப்பருங்க.
நான் உங்களுக்கு 10,000 ரூபாய் கம்மியா கொடுக்குறேங்க.
ஓ!
10,000 ரூபாய் கிட்ட கண்டிப்பா நிச்சயமா கம்மியா கிடைக்கும்.
ஆ.
நீங்க இன்னொரு கடையை செக் பண்ணிட்டு கூட இங்க வாங்க. 28,000 ரூபாய்க்கு மீடியம் பேக் டீக்குட் சோஃபா கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்.
நம்மகிட்ட குஷன் சோஃபாவும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிற ஹை ரேஞ்சுங்க.
ஓகே. ஓ!
இது பாத்தீங்கன்னா பேக் சைடு பாத்தீங்கன்னா ரெக்ரான் ஃபில்லிங் பண்ணியிருப்போம்.
ஓகே.
கீழே பாத்தீங்கன்னா 5 இன்ச்சுக்கு டியூரோஃபிளெக்ஸ் ஃபோம் போட்டு கொடுத்துருப்போம்.
ஓ! இப்ப இந்த ஒரு சோஃபாவே இவ்ளோ பெருசு இருக்கு பாருங்க.
ஆமாங்க, அகலம் பாத்தீங்கன்னா 3 அடி இருக்கும்.
ம்.
இது ரெக்லைனர், டம்மி ரெக்லைனர் மாடல்.
இருக்கும்.
இதுல பாத்தீங்கன்னா குஷன் கலர்ஸும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு.
ஆ, ஆ. இருக்கு. ஆ.
இதுல நீங்க எந்த கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ம்.
இந்த மாடல் உங்களுக்கு 38 ரூபா வருங்க.
ரூ. 38 தான். சூப்பருங்க.
38 ரூபாய்க்கு ஃபுல் சாஃப்ட்னஸ், 5 இன்ச்சு டியூரோஃபிளெக்ஸ் ஃபோம்.
ம்.
கட் ஃபோம் எல்லாம் எதுவும் இருக்காதுங்க.
ஓ!
ஃபுல்லா 5 இன்ச்சுக்குமே டியூரோஃபிளெக்ஸ் ஃபோம்.
ம்.
பின்னாடி ரிலையன்ஸோட பாலிஸ்டர் ஃபைபர், பிராண்டட் ஃபேப்ரிக். பாத்தீங்கன்னா சிமிலரா அடிக்கிறாங்க.
ம்.
பார்த்தா உங்களுக்கு ஃபீல் இப்படியே தான் இருக்கும் நீங்க உட்கார்றப்ப.
ஓகே.
ஆனா ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அங்கங்க குழி விழுந்துரும்.
ம். வந்துரும். ம்.
இது அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் 100% வரவே வராது.
வராது. ம்.
பிராண்டட் சோஃபா 38 ரூபாய் கலர் ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்கோம். வாரண்டியோட வந்துடும்.
சூப்பருங்க.
இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம 20,500 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ! சூப்பருங்க.
ஸ்பேடு ஃபேப்ரிக் போட்டு. இது Rexine normal black colour rexine போட்டா 18,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ. ஓகே.
அது வந்து சூடு வருதுங்க, அதனால யாரும் லைக் பண்றது இல்ல.
ஆ, ஆ.
இந்த மாதிரி ஃபேப்ரிக் போட்டா நல்லா ஸ்பீடா போயிட்டு இருக்கு.
இருக்கும்.
நிறைய பேர் சூஸ் பண்ணி எடுக்கிறாங்க.
சூப்பருங்க.
20,500 வரும் ப்ரோ.
20,500.
இந்த மாதிரி ரெக்ரான் மாடல்லாம் பாத்தீங்கன்னா பேக் சைடு ரெக்ரான் ஃபில்லிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி மாடல்லாம் 22 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ஓ! சூப்பருங்க.
இது பேசிக் 3+1+1 சோஃபா ப்ரோ.
ஆ.
இது பாத்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இபி ஷீட்ல எதுவுமே இருக்காது, ஃபுல்லாவே ஃபோம்.
13. ஓ! 3+1+1 அவ்வளோதான் வருது.
வெறும் 13,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
பார்க்கவே நல்லா பெருசா இருக்குல்ல? ம்.
ஆமாங்க, நல்ல ஃபாஸ்ட் மூவிங் மாடல். இந்த மாதிரி மாடல்லாம் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 16 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
சூப்பருங்க. ம். ரூ. 16 தான்.
16ங்க.
ஓகே.
மினி ரேணு மாடல் 16 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு.
சூப்பருங்க.
கார்னர் சோஃபா இருக்கு. நமக்கு இன்னொரு குடோன் இருக்கு. அங்க போனா நிறைய குஷன் சோஃபாஸ் இருக்கு.
ஓகே.
கஸ்டமர்ஸ் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸ்ல சைஸ்ல சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ம்.
போக மினிமம் நம்மகிட்ட 13,000 ரூபாயில இருந்து இருக்கு.
மினிமம் குஷன் சோஃபாலாம் அதெல்லாம் எவ்வளோ வரும்? இருக்கு.
அதுக்கு கம்மியா 7,000 8,000க்கு பண்ணா என்ன பண்ணணும்னா பேக் சைடு ஹைட் கம்மி பண்ணி பண்ணணும், அகலம் கம்மி பண்ணி பண்ணணும்.
ஆ. ஓ!
அது பாத்தீங்கன்னா சும்மா பேருக்கு சோஃபா ஆனா உட்கார முடியாதுங்க.
ஆ, ஆ. முடியாது. ம்.
நம்ம கொடுக்கறது ஓரளவுக்காவது தரமா இருக்கணும், அவங்களுக்கு லைஃப் கிடைக்கணும்னா இந்த ரேஞ்சில் வாங்கினா மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுங்க.
ம். ம், ம்.
பாத்தீங்கன்னா குஷன் கார்னர் சோஃபாங்க.
ம், ம்.
இந்த சோஃபா பாத்தீங்கன்னா 36 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
36 தான். நல்லா பெருசா இருக்கு.
36க்கு ரெக்ரான் கார்னருங்க.
ஆ.
பேக் சைடு ரெக்ரான் எல்லாமே branded fabric, branded catalogue, colour option நிறைய இருக்கு.
okay.
இது சைஸ் பாத்தீங்கன்னா 7க்கு 9.
ம். ஓ! 7க்கு 9.
36 ரூபாய்க்கு ஒரு தரமான குஷன் கார்னர் சோஃபாங்க.
சூப்பருங்க.
இந்த சோஃபா பாத்தீங்கன்னா பப்ளி மாடல்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா வெறும் 29 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ரூ. 29,000 தான்.
ஆமாங்க, உட்கார இடமும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரெக்ரான்லயே வந்துடும்.
ஆ பாருங்க நல்லா செம்மையா இருக்கு.
ஜம்ப் ஆகுங்க, ஃபுல்லா ஜம்ப் ஆகும். ஃபுல் ரெக்ரானுங்க. வெறும் 29 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ரூ. 29க்கு இவ்வளோ கிராண்டா இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி மாடல்லாம் எடுத்துட்டீங்கன்னா 26 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பருங்க. ரூ. 26 தான்.
ஆமாங்க, குஷன் கார்னர் 7க்கு 9.
ஓகே.
இந்த சைடு 7, இந்த சைடு 9.
ம்.
நீங்க என்ன சைஸ் உங்க வீட்டுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கேக்குறீங்களோ அந்த சைஸ்ல கார்னர் குஷன் கார்னர் மாத்தி கொடுத்துருவோம்.
சூப்பருங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரதர், இப்போ நம்ம ஷாப்புக்கு நேரில் வரணும்னா இப்போ COIMBATORE இங்கே இருக்குன்னு சொன்னீங்க, எப்படி வரணும்?
சரிங்க, காந்திபுரத்துலேருந்து வந்துட்டா ஜிஎன்எல் ஸ்டாப்ல இறங்குனா அங்கிருந்து பக்கங்க.
அப்படி? ஓகே.
அப்படி இல்லைன்னா நம்ம Surya wooden furniture கூகுள்ல அடிச்சாலே நம்ம லொகேஷன் வந்துடும்.
பக்கம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்களே உங்களுக்கு கிளியரான வே சொல்லி கூட்டிட்டு வந்துருவாங்க.
வந்துடும். ம், ம். ஓகே. இது பண்ணிடுறீங்க. இப்போ நம்ம நேரில் வர முடியாமல் ஆன்லைனில் பண்ணி தர முடியுமா? பண்ணி தருவீங்களா?
ஆன்லைன் புக்கிங் நிறைய எடுக்கிறோம்.
இருக்கும்.
வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ப்ராடக்ட் எல்லாம் காமிச்சிட்டு ஓகே அப்படின்னா நீங்க ஒரு அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா டெலிவரி கொடுத்துட்டு நியர்பையா இருந்தா டெலிவரி கொடுத்துட்டு பேலன்ஸ் வாங்கிக்குவோம்.
ம் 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 ஓகே. ம் ம் Okay right.
லாங்கா இருக்கிறப்ப பேலன்ஸ் போட்டு விட்டாங்க அப்படின்னா நம்ம கொண்டு போய் டெலிவரி கொடுத்துடலாங்க.
இப்போ நேரில் வரணும்னா வந்து வீக் டேஸ் எல்லா நாளும் இருக்கா?
எல்லா நாளும் ஓப்பன் தாங்க. சண்டே எல்லா நாளும் 9 to 8ங்க.
ஓப்பன் தான். ம் 8 அந்த டைமில் வந்தால் அது பண்ணிக்கலாம்.
எல்லா நாளும் நம்ம ஓப்பன் தாங்க.
ஓகே, கால் பண்ணுற டைமும் அதே டைம் பண்ணிக்கலாம்.
எல்லா டைமும் கால் பண்ணலாம்.
சரிங்க ப்ரோ, வரவங்களுக்கு பெஸ்ட் சர்வீஸாக பண்ணுங்கள்.
கண்டிப்பா பண்ணிக்கலாங்க.
ஃபியூச்சரில் வந்து நிறைய அப்டேட் கொண்டு வாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
ஓகே, ஸோ இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுச்சுன்னா கான்டாக்ட் டீட்டெயில், நேரில் வரலாம், லொக்கேஷன் டீட்டெயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த வீடியோ ஃபுல்லாக நம்பர் போயிருக்கும். இவங்க சொன்ன டைமில் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக வேறு பார்க்குறேன். இந்த பாய் சனிங்க தான். பை.
பாய்.